வாராகியம்மனே போற்றி. இப்போ தெய்வ சக்தியை நம்ம உணர்றது எப்படி அப்படிங்கிற பற்றி இப்போ நம்ம பார்ப்போம்.
ஓம் நம சிவாய.
தெய்வ சக்தியை உணர்றது அப்படின்னா எப்படி அப்படின்னா, முதல்ல வந்து நாம் வந்து குளிச்சணும், முழுகணும், சுத்தபத்தமாக இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பகுதி. அது வந்து முக்கியத்துவம் இருந்தாலும் இல்லைனாலும் அது வேறு. ஆனால் மன சுத்தம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து முழுமையான பலன் கொடுக்கும். தெய்வ வழிபாட்டில் முக்கியமான பலன் என்ன அப்படின்னா மனசுத்தம். மனசுத்தம் அப்படின்னா நம்ம மனசில் ஒரு களங்கம் இருக்கக்கூடாது, வெகுளித்தனம் இருக்கணும், யாருக்கும் வந்து எந்த தீங்கும் செய்யக்கூடாது, எல்லா உயிரினங்களையும் நேசிக்கணும். அது பறவையாக இருந்தாலும் சரி, மிருகங்களாக இருந்தாலும் சரி, மனிதராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஜீவராசிகளாக இருந்தாலும் அதன் மேலே ஒரு பற்று இருக்கணும். ஜீவகாருண்யம் சொல்லக்கூடியது. ஜீவகாருண்யம்னா என்ன? எந்த ஒரு உயிர் இதுங்களையும் உயிர் ஜந்துகளையும் நம்ம வதம் செய்யக்கூடாது. இப்போ கோழியை வெட்டுறோம், ஆடை வெட்டுறோம், மாடை வெட்டுறோம், இப்படி என்னத்தையாவது ஒன்றை வெட்டி சாப்பிட்றோம். அது ஒரு உயிர் ஜீவன். அது வந்து நீங்கள் உயிரோடு இருக்கும்போது சாப்பிட்டா அது வேறு. ஆனால் செத்த பிணத்தை தான் நீங்கள் சாப்பிட்றீங்க. அப்போ பிணத்தை சாப்பிட்றதுனால நமக்கு என்ன பலன்? உயிரோடு அது இருக்குமா? கழுத்தை வெட்டினோன்னா என்ன ஆகும்? உயிர் போயிடும். உயிர் போனோடனே அந்த பிணத்தை தான் நம்ம சாப்பிட்றோம். அப்போ இந்த ஜீவகாருண்யம்ங்கிற அந்த ஒழுக்கம் யாருக்கிட்டையெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வந்து தெய்வத்தினுடைய அனுகூலங்கள் இருக்கும். தெய்வ வழிபாட்டில் ஒரு வைப்ரேஷன், ஒரு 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 எதிர்மறையான ஒரு விஷயத்தை வந்து சமாளிக்கிறது எப்படிங்கிற அந்த மன வலிமை, அந்த தைரியம், பராக்கிரமம், இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம உள்வாங்கும்போது நமக்கு என்ன ஆகும்? இறை சக்தியை உணர முடியும். இப்போ உதாரணமாக இப்போ வந்து நம்ம ஒரு ட்ராவலில் போயிட்டுருக்குறோம், ஒரு கார்லேயோ பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ போகிறோம். எதிர்பாராமல் ஒரு விபத்து நடந்துடுது, எல்லாரும் அடிபடுறாங்க, ஆனால் உங்களுக்கு மட்டும் ஒன்றும் ஆகலை. அப்படின்னா என்ன அது? தெய்வம் உங்களை வந்து கை தூக்கி வச்சு உங்களை காப்பாற்றுது. ஆமாம், இதை வந்து சொல்லிட்டீங்க. அது மாதிரி அக்கிரமம் பண்ணுவேன், அவனும் என்னை போல் நடந்தே வந்தான் அப்படிங்கிறது வேறு. ஏன்னா ஒருத்தர் நல்லவரோ கெட்டவரோ அப்படிங்கிறது அவருடைய நடவடிக்கையால் இல்லை, அவர் மனசால். அப்போ அவன் கெட்டவன் தான், ஆனால் அதே ஒரு விஷயத்தில் நல்லது செஞ்சுருப்பான். அந்த நல்லதுக்காகத்தான் அந்த நேரத்தில் இறைவன் வந்து அவரை வந்து ஒரு விடுவிச்சு கொடுத்து காப்பாற்றி கொடுத்து வாழ வைப்பாரே ஒழிய, இது மாதிரி அவர் அக்கிரமம் செய்கிறவர் அப்படிங்கிறதுக்காக அவரை வந்து வாழ வச்சுட்டாருனோ அப்படி கிடையாது. ஏன்னா தெய்வங்கிறது உணர வைக்கிறோம் அப்படின்னா அந்த உணர்த்துதல். இப்போ தெய்வ சக்தியை நம்ம உணரணும் அப்படின்னு சொன்னால் அந்த உணர்றதுக்கு நம்மக்கிட்ட வந்து ஒரு வைப்ரேஷன் இருக்கணும். அந்த வைப்ரேஷன்னா என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து நம்ம உடம்புல வந்து ஒரு மின்காந்த அலைகள் வந்து நமக்கு அதிகரிக்கணும். அப்போ சாதாரணமாக ஒரு இடத்துல தெய்வ சக்தி இருக்கா அப்படிங்கிறத இந்த மந்திர ஜபம் பண்ணுறவங்க ஒரு இடத்துக்கு போயாச்சுன்னா அந்த இடத்துல நம்ம போய் நிற்கும் போதே நமக்குள்ளே வந்து ஒரு மின்காந்த அலைகள் நம்மளை வந்து அப்படியே ஒரு வைப்ரேஷன் கொடுத்து கை கால்லாம் அப்படி ஒரு மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு நின்றுக்கிட்டே இருப்பாங்க, சாமி ஆகிடுவாங்க. அது வந்து எமோஷனலாக என்ன, அந்த இடத்துல தெய்வத்தை வந்து முழுசாக அவங்க வந்து ஐக்கியப்படுத்தும் போது அவங்கள அறியாமலே அவங்க உடம்பு வந்து தன்னால் ஆட ஆரம்பிச்சிடும். இப்போ குருவி சொல்கிறவங்க, அருள்வாக்கு சொல்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து தானே தன்னை மீறி நடக்கக்கூடிய செயல். அது அந்த அவங்களுக்கு தான் அதோட இது தெரியும். அந்த என்ன அந்த கொஞ்ச நேரத்தில் அவங்க வந்து சுயநலத்தை முழுசாக இழந்துருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதே நேரத்தில் எதிராளி எதிர்த்து நிற்கிறவங்க என்ன மனசில் நினைக்கிறாங்களோ அதை அப்படியே வந்து வெளிப்படுத்துவாங்க. அப்படி வெளிப்படுத்தும்போது நான் நினச்சதை எப்படி இவங்க சொன்னாங்க அப்படின்னு வரும்போது அதுக்கு என்ன அப்படின்னா, அந்த ஆன்மாவும் ஆன்மாவும் ஒன்று தான், ரெண்டு பேருடைய ஆன்மாவும் ஒன்று தான். இது ரெண்டும் வந்து ஒன்றை ஒன்று பகிர்ந்துக்கும் போது அது மனசில் என்ன நினைக்குதோ இது மனசில் அது வந்து உதயமாகுது. அப்படி உதயமாகுது, இன்ன பிரச்சனைக்காக நீ வந்திருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி சொல்கிறாங்க? அந்த ஆன்மாவினுடைய சக்தி என்ன எண்ணுதோ அந்த எண்ணம் தான் பிரதிபலிக்குது. அப்போ இதுக்கு அடிப்படை என்னென்னா, நாம் நம்ம மனசை சுத்தமாக வச்சுக்கிட்டோம், பரிசுத்தமாக ஆக்கிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. நான் வந்து அவன் கெட்டு போகணும், அவன் வீணாக போகணும், அவன் விளங்காமல் போகணும் அப்படின்னு நினச்சா அந்த எண்ணம் தான் உங்கள் மனசுலேயும் ஆள் மனசுக்குள்ளே போய் உங்களை வந்து என்ன செய்யுது, உங்களுடைய செயல்பாடுகளை பூரா முடக்க ஆரம்பிக்குது. மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சா நாமளும் நல்லா இருப்போம். மற்றவங்களை வாழ வைக்க நினச்சா நீங்களும் நல்லா வாழ்வீங்க. ஆனால் மற்றவங்க கெட்டு போகணும்னு நினச்சா உங்களுக்கும் கேடு வரும், அவங்களுக்கும் அந்த பாதிப்பு வரும். அப்போ இது என்ன காரணம் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் அவங்க செய்த கர்மாக்களை வந்து இந்த பிறவியில் அனுபவிக்கிறக்காக வந்தீங்க. அதை கழிக்கணும்னு நினச்சா ஒப்படைப்பு, இறைவனிடம் வந்து என்ன செய்கிறீங்க, சரணாகதி, மன்னிப்பு. நான் தெரிஞ்சு தான் தப்பு செஞ்சையா, தெரியாமலே தப்பு செஞ்சையா அப்படின்னு எந்த தவறு செய்திருந்தாலும் அந்த தவறை மன்னிங்க, அந்த தவறுகளை இனிமேல் செய்யாமல் இருக்கிறதுக்கு எங்களுக்கு வழிகாட்டுங்க, நலமாக இருக்கிறதுக்கு வழிகாட்டுங்க அப்படின்னு சொல்லி தெய்வத்தை சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் தெய்வத்தினுடைய அந்த இறை சக்தி உடம்புல மந்திரங்களே ஜெபிக்க வேண்டாங்க, ஆட்டோமேட்டிக்காக அவங்க உடம்புல ஏறிடும். ஒரு இடத்துக்கு போனோன்னே இந்த இடத்துல தெய்வ சக்தி இருக்குது, இந்த இடத்துல ஒன்றுமே இல்லை அப்படின்னு உங்களால் சொல்ல முடியும். இப்போ ஒரு இடத்துக்கு போகிறீங்க, இந்த இடத்துல தண்ணி இல்லைப்பா, இந்த இடத்துல நீரோட்டம் இல்லைப்பா அப்படின்னு நீங்களே சொல்ல முடியும். ஏன்? அந்த இறை சக்தி உங்களுக்குள்ளே இயற்கையாக வந்துடுச்சு. மந்திர ஜபத்தினால வரல, நான் வந்து லட்சக்கணக்கில் மந்திரம் ஜெபிக்கலை, ஆனால் அந்த வைப்ரேஷன் வச்சு ஏன் மற்றவங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம், நல்ல எண்ணம், அந்த நல்ல எண்ணம் நினச்சதுனால இறைவன் அங்கே இயற்கையாகவே குடி வந்துட்டார். அப்போ சாமியே கும்பிடாதவரும் எப்படி பலன் அடைகிறார் அப்படின்னா, அவங்க மனசை பொறுத்தளவில் மூட நம்பிக்கை இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்களே ஒழிய இறைவனை கும்பிடாதுன்னு சொல்ல மாட்டாங்க யாரும். காரணம் என்ன? இப்படி இப்படி போகாதீங்கடா, இந்தந்த தப்புகளை செய்யாதீங்கடா, தெய்வம் தாண்டா, உண்மை தாண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, குடம் குடமாக பாலை ஊற்றி வீணாக்குறாங்க, அது வீணாக தரையில் தான் போகுது, இதை ஏன் இப்படி வெட்டியாக கொடுக்குறவங்க ஒரு 1000 பேருக்கு பாலை காய்ச்சி கொடுக்க வேண்டியதானே, பசியாறுவாங்கள்ல அப்படிம்பாங்க. அப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு என்ன தோணுது? நல்ல எண்ணம். ஒரு 1000 பேர் வாழணும்னு என்ன எண்ணி நினைக்கிறாங்க இல்லையா, அதனால இறைவன் என்ன செய்கிறாரு, அவன் தெய்வத்தை கும்பிடலைன்னாலும் அந்த தெய்வ சக்தியை உணர வைக்கிறான். அப்போ உணர வைக்கிறானா, இதுதான் வந்து எல்லாமே. இப்போ வந்து நான் வந்து ஒவ்வொரு விஷயத்துலேயும் இன்றைக்கி வந்து ஒரு உதாரணமாக சொல்ல போனோம் அப்படின்னா நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ கலைஞர் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் எந்த விதமான தீகா கட்சியிலேருந்து வந்தவர் தான். அந்த தீகாவை ஃபாலோ பண்ணவர் தான். தெய்வத்தை பற்றி எப்பயுமே கும்பிட்டதே இல்லை அவர். ஆனால் அதே கலைஞர் தொல்காப்பியத்துக்கும் ராமானுஜருடைய அந்த நாடகத்துக்கும் வசனம் எழுதினார், தொல்காப்பியத்துக்கு விரிவுரை எழுதினார். இது எப்படி சாத்தியம்? இறைவன் அவருக்கு அந்த உணர்த்தினாரா இல்லையா? ஏன் லட்சக்கணக்கான பேர் நல்லா இருக்கணும்னு நினச்சார். அவர் குடும்பமும் நல்லா இருந்துச்சு, அது வேறு. ஆனால் மற்றவங்களும் நல்லா இருக்கணும்னு நினச்சாங்க இல்லையா, அந்த எண்ணத்தினுடைய பிரதிபலிப்பு தான் அது. இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் பாருங்கள். கண்ணதாசன்லாம் ஆரம்பத்தில் பெரியார் கூடயே இருந்தவர் தான். அவர் தானே இந்து மதத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணி இந்து மதத்தை பற்றி விரிவுரை எழுதியிருக்கிறாரு. இந்து மதத்தினுடைய கலாச்சாரங்கள் எப்படிப்பட்டதுங்கிறத பற்றி அழகாக அவர் பேசியிருக்கிறாரு, அவர் எழுதியிருக்கார். பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா அப்படின்னு. இப்படி ஒவ்வொரு இதுலையும் அர்த்தமுள்ள இந்து மதம்னு சொல்லி அவர் எழுதின புத்தகம் பல வேலியமில் இன்றைக்கும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அவர் உண்மையாகவே தீக்காக்காரு. அவருக்கு அந்த தெய்வ சக்தியை உணர வச்சுச்சா இல்லையா தெய்வம்? அதனால் தெய்வ சக்தியை உணரணும், நீங்கள் தெய்வ சக்தியை மதிக்கணும், தெய்வ சக்தியை நீங்கள் வந்து அந்த தெய்வ சக்தி நமக்குள்ளேயும் நம்ம அதை எந்த அளவுக்கு நமக்கு உள்வாங்குகிறோம் அப்படிங்கிற நீங்கள் உணரணும்னு சொன்னால், முதல்ல உங்கள்கிட்ட இருக்க வேண்டியது பரிசுத்தமான எண்ணங்கள், மற்றவங்களுக்கு கேடு செய்யாமல் இருக்கிறது, ஜீவகாருண்யம், உணவுகளில் தேவையில்லாமல் அசைவ உணவுகளை எடுத்துக்கிறது. அசைவ உணவுகள் என்ன, மிருகத்தன்மையான குணங்கள் தான் இருக்கும். அதை விட்டுட்டோம்னா மிருகத்தன்மையான குணங்கள் போயிடும். இப்போ சாப்பாட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நம்ம மூர்க்கத்தனமாக ஆகிறதும் சாந்த குணமாகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த நம்ம சாப்பிட்ற உணவில் தான் நம்மளுடைய குணாதிசயங்கள் மாறுது. அப்போ இந்த குணாதிசயங்கள் மாறணும் அப்படின்னா இதுக்கு அடிப்படையான விஷயம் என்னது? மனதார செயல்பாடுகளில் நாம் சரியான வழிகளில் நாம் நடந்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் தெய்வம் நம்மளை தேடி வரும். இதை உணர்ந்து வைங்க. கண்டிப்பாக இதை உணர்ந்து வளமாக இருங்க, நலமாக இருங்க. தெய்வ வழிபாடு பண்ணி சிறப்பாக இருங்க. நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.